வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, இன்றுதான் வராகி அம்மன் பஞ்சமி, வேதனைகளை நீக்கும் வளர்பிறை பஞ்சமி வழிபாடு. பொதுவாக பஞ்சமி என்று உடனேயே நம் நினைவிற்கு வருவது வராகி தாய் தான். அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி என்பது மிகவும் விசேஷமாக திகழ்கிறது. காரணம், இந்த தினத்தில் தான் வராகி அம்மன் அவதரித்தார் என்று சொல்லப்படுகிறது. அதனால் தான் ஆஷாட நவராத்திரி என்று வராகி அம்மனுக்கே உரிய நவராத்திரியை ஆனி மாதத்தில் கொண்டாடுகிறோம். அந்த ஆஷாட நவராத்திரி வரும் சமயத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி என்பது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வேதனைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட வளர்பிறை பஞ்சமி அன்று வராகி அன்னையை வழிபடும் முறையை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வராகி அம்மனை பற்றி பலரும் பல விதங்களில் கூறியிருந்தாலும் உண்மையான அன்புடன் முழு மனதுடன் வராகி அம்மனை வழிபட்டோம் என்றால் நம்முடைய வழிபாட்டிற்கு மனம் இறங்கி நாம் வேண்டிய அனைத்தையும் தரக்கூடிய ஒரு அன்பான தாயாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட வராகி அம்மனை பல வேண்டுதலுக்காக நாம் வழிபட்டாலும் அவளுக்கென்று உரிய வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று நாம் வழிபட்டோம் என்றால் அது மேலும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. இந்த ஆனி மாத வளர்பிறை பஞ்சமி இன்றைய நாள் புதன்கிழமை தொடங்குகிறது. புதன்கிழமை ஆரம்பித்து விட்டது. பொதுவாக பஞ்சமி வராகி அம்மன் வழிபாடு என்பது இரவில் செய்யக்கூடிய வழிபாடு என்பதால் புதன்கிழமை, அதாவது இன்று இரவு வராகி அம்மனை நாம் வழிபட்டால் மிகவும் அந்த பலன் இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாக பலிக்கும், சீக்கிரமாக வராகி அம்மன் அருள் நமக்கு கிடைக்கும். வராகி அம்மனுக்கு பிடித்தமான கிழங்கு வகைகள், பானகம் இவற்றை வைத்து சிவப்பு நிற மலர்களால் வாங்கி அலங்காரம் செய்ய வேண்டும். ரோஜா பூவா இருக்கட்டும், இல்லை செம்பருத்தி பூ, அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ என்பது அந்த மூணுல எந்த பூ உங்களுக்கு கிடைச்சாலும் அதை வச்சு நீங்க இன்னைக்கு சாமி கும்பிடலாம். வராகி அம்மனுக்கு முன்பாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வராகி அம்மனின் மந்திரங்களை உச்சரித்தாலே போதும். மந்திரங்கள் தெரியாது என்பவர்கள் வெறும் வராகி தாயை போற்றி, ஓம் வார்த்தாளியை போற்றி, ஓம் வராகி அன்னையை போற்றி என்று கூறினாலே அந்த தாயானவள் மனம் இறங்கி வந்து நம்முடைய வேண்டுதலை செவி கொடுத்து கேட்க ஆரம்பிப்பார். அப்படி வராகி அம்மனின் மந்திரங்களை முழு மனதோடு கூறிய பிறகு நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை அம்மனிடம் முன்வைத்தால் கண்டிப்பான முறையில் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். இன்றைய வரக்கூடிய பஞ்சமி திதி அன்று வராகி அம்மனை நாம் வழிபட்டு நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேதனைகள் நீங்கும், கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும், கடன் பிரச்சனை தீரும், எதிரிகள் என்று சொல்லி நம் வாழ்க்கையில் இல்லாத நிலை உண்டாகும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். மிகவும் எளிமையான முறையில் இந்த அம்மனுக்கு பிடித்த மலரையும் நெய்வேத்தியையும் வைத்து ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து முழு மனதுடன் வழிபட்டால் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உணர முடியும். உங்களிடம் அம்மனோட சிலை இருந்துச்சுன்னா அந்த விக்கிரகத்துக்கு நீங்க அபிஷேகம் செய்து அம்மனை குளிர வைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். நீங்க இன்னைக்கு இரவு ஒரு 8 மணிக்கு மேல நீங்க உங்களுடைய வழிபாட்டை தொடங்கினால் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். நாங்களும் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு வராகி அம்மனிடம் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.